தென்னிந்தியாவின் மிகப்பெரிய தொழில்நுட்ப கலாச்சார மற்றும் விளையாட்டு விழாக்களில் ஒன்றாக திகழும் குமரகுரு யுகம் 2024 இந்த ஆண்டிற்கான நிகழ்ச்சி மார்ச் 21ம்தேதி துவங்கி 23ம்தேதி வரை நடைபெற உள்ளது. கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள சைமா அரங்கில் இன்று கோவை குமரகுரு கல்லூரியின் சார்பாக நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக பேசிய குமரகுரு கல்லூரியை சேர்ந்த விஜிடேஷ் கூறுகையில்,
யுகம் 2024இல் நிறையா வேர்ட்டிகல்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான பங்கு வந்து ஸ்போர்ட்ஸ், யுகம் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஆக்டிவிட்டி நடக்குது. இதில் 12 முக்கிய ஸ்போர்ட்டிங் ஆக்டிவிட்டீஸ் நடக்குது. ஸோ இந்த ஸ்போர்ட்டிங் ஆக்டிவிட்டீஸ் பார்த்திங்கன்னா மார்ச் 24க்கு மேலே அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ண இருக்கிறாங்க. ஸோ இதில் சவுத் இந்தியா லெவல், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் லெவல், தமிழ்நாடு, அதாவது district level competitions will be happening. So இந்த ஈவெண்ட்ஸில் பங்கேற்கணும் முக்கியமாக. அப்புறம் யுகம் அப்படிங்கிறது மார்ச் 21, 22, 23 இந்த 3 நாளில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் டே 1, டே 2, டே 3 அப்படிங்கிற இதில் நம்ம ஒரு 20,000க்கும் மேலே மாணவர்களை வந்து எதிர்பார்க்குறோம். முக்கியமாக அந்த 3 நாளில் வந்து அங்காடி அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் ஆர்கனைஸ்டு, அதாவது ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இதில் 75க்கும் மேலே ஸ்டால் நடக்க போகுது. இதில் ஃபுட்டு, கமர்ஷியல் ஸ்டால்ஸ் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இந்த 20,000க்கும் மேலே எதிர்பார்க்கக்கூடிய மாணவர்கள் பார்த்திங்கன்னா இந்தியா லெவல்லேருந்து வர்றாங்க. முக்கியமாக இது வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மேஜர் பங்கு இருந்தாலுமே இதில் வெளி மாநிலங்களிலிருந்தும் இந்தியா மொத்தம் கவர் ஆகிற மாதிரி இருக்கிற மாணவர்களை எதிர்பார்க்குறோம். இதுக்கு மேலே இந்த ப்ரோ ஷோஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். டே 1, டே 2, டே 3 மூணாக பிரிச்சிருக்கிறோம். டே 1ல் வந்து we have Anarthana அப்படிங்கிற ஒரு பிராண்டு, சிம்ரன் சிவகுமார் அப்படிங்கிறவங்க வந்து அதில் ஒரு கலை நிகழ்ச்சி வந்து பண்ணுறாங்க. அப்புறம் சிவாஞ்சலி, நம்ம அந்த ஆர்ட் ட்ரஸ்ட், அங்கேருந்து வந்து கிட்டார் மூலமாக ஒரு கர்நாடிக் இசையை வந்து அவங்க இது பண்ணுறாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது பேசிக்கலி இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பண்ணியிருக்காங்க. பட் இது யுகத்துக்காக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இது டே 1ல் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அப்புறம் டே 2ல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மசாலா காஃபி அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான ஒரு பேண்டு அவங்க வந்து வராங்க. டே 3ல் ரெண்டு முக்கியமான கலைத்துறையை சேர்ந்தவங்க வந்து பண்ணுறாங்க. ஒன்று வந்து ஆர்கே அரவிந்த் அப்படிங்கிறவர் அவரோட டீமோட வர்றாரு. அதுக்கப்புறம் ஷான் ரோல்டன் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் அவரும் அவரோட டீமும் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த 3 நாளுலையுமே நிறையா technical competitions, art orient events, fine arts, இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் தேர்ந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்க போகுது. ஸோ அனைவரும் வந்து இதை மேலும் இது ஒரு மங்களகரமாக நடத்தி கொடுக்கும் மாதிரி எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணிக்கிறேன். Thank you.